A is to B is to C equal to 1:2:3 எனில் A by B is to B by C is to C by A equal to என்ன? இந்த கணக்கை ரெண்டு மெத்தடில் போட்டு காட்டுறேன். உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏக்கு பதிலாக 1, பிக்கு பதிலாக 2, சிக்கு பதிலாக 3 அப்படியே அப்ளை பண்ணுங்கள். 1/2 is to 2/3 is to 3/1. இதில் லெஃப்ட் சைட் மெத்தட் என்னென்னா 2 3 1. இதுக்கு மீசிமா கண்டுபிடிச்சிங்கன்னா 6. அப்போ கீழே 6 இருக்குது. ரெண்டோட 3 பெருக்குனா 6, அப்போ மேலே 3, கீழே 3 இருக்குது ரெண்டாவது உறுப்பில். அப்போ 3ஓட 2 பெருக்குனா 6, அப்போ 2 2 4, மேலே 4 போட்டுருவீங்க. கீழே 1 தான் இருக்குது, அப்போ 6 வரணுங்க. 3 6 18, மேலே 18. அப்போ 3:4:18 ஆன்சர் கிடச்சிட்டு. ஆனால் உண்மையிலேயே ரெண்டாவது மெத்தட் நான் ரைட் சைடு போட்டுருக்கிறது தான் ரொம்ப ஈஸியான மெத்தட். அதை மைண்டாலே நீங்கள் போட்டுடலாம். இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ பெருசாக போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உறுப்பில் மேலே உள்ள 1 எடுத்துக்கங்க. அடுத்த ரெண்டு உறுப்புலையும் கீழே உள்ள நம்பரால் பெருக்கணும். அப்போ 1 இண்டு 3 இண்டு 1, அப்போ 3 தான் ஆன்சர். ரெண்டாவது உறுப்பில் மேலே உள்ள 2 எடுத்துக்கங்க. மொதல் உறுப்பில் 2, அடுத்த உறுப்பில் 1, அப்போ 2 2 4 தான் ஆன்சர். மூணாவது உறுப்பில் மேலே உள்ள 3 எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு உறுப்பில் 2 3 பெருக்குங்க, 18 ஆன்சர் கிடைக்கும்.